நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamil நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய Oct மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரா பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீனராசி கிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது மீனராசியை பொறுத்தவரை.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மீனம், மீனம், மீனம். நிறைய கற்பனைகள் அதிகமா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது, இவங்களை மாதிரி யாரும் கலைகளை நேசிக்க முடியாது. மீனராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அனுசரிச்சு போவாங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க மீனத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்குங்க இந்த ராசியில பிறந்துட்டாரு. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள வீடியோ பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல உச்சம் அடைகிறார். அவர் வேற நட்சத்திரத்துக்கு போகவே கிடையாது, அதுல மட்டும்தான் நிற்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதியுடைய நட்சத்திரம் நின்னால் அது என்ன யோகம், நல்லா பார்த்துக்குங்க. சொந்த வீட்டு நட்சத்திரம் நின்னாவே யோகம் யோகம்தான். நீங்க ஏழரை சனி வந்தாலும் சரி எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏழரை சனி வந்தாலும் எடுத்து தூக்கி போடக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இப்ப மீனத்தை பொறுத்தவரை எந்த சனி பகவான் வந்தாலும் எல்லாத்துக்குமே இப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. உங்க ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்தா இப்ப அடிக்கும் பாருங்க யோகம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு. சொல்லுவாங்க உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இந்த விஷயத்த பண்ணுங்க, பண்ணாதீங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த உத்தியோகத்தை பண்ணுங்க, இப்படிப்பட்ட மனைவி வரும், இப்படிப்பட்ட படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சு சொல்லி இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணாதான் ஒரு பலன் எடுக்க முடியும். ஏன்னா இப்ப மீனராசியை பொறுத்தவரை டைம் எப்படி இருக்கு? பக்கவா இருக்கு. குருதாங்க தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குருதாங்க. நீங்க ஒழுக்கமானவரா, ஒழுக்கம் இல்லாதவரா, தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு குரு தான். ஏன்னா தொழிலுக்கு காரகர் அவர் தான், உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அப்ப குரு உங்களுக்கு பலம் இருந்தாவே யாரும் உங்களை அசைக்க முடியாது, யாராலையும் உங்களை அசைக்க முடியாது. நீங்க பெரிய அளவுக்கு போயிருவீங்க. ஜாதகத்துல குரு இருந்தால் உங்களை யாருமே அசைக்க முடியாது. இதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்துல இருந்தா இப்ப 5ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதனாலதான் நல்ல விஷயத்த சொல்ல போறேன். உங்க ராசியை பார்க்கிறார், சனி பகவானை அவர் பாதிக்க விட மாட்டார். ஏன்னா இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, லாப பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? நான் கேட்கிறேன், கண்டிப்பா கேட்டு பாருங்க. மார்ச் மாசத்துல இருந்து வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எத்தனை பேருக்கு போணுச்சு, எத்தனை பேர் வேலை இல்லாம வீட்டுல இருக்கீங்க, எத்தனை பேருக்கு வருமான பிரச்சனை கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு செலவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கேட்டு பாருங்க. எனக்கு வரவை விட செலவு டபுளா இருக்கு ராஜா. இன்கம் சரியா அமையலை, வருமானம் சரியா அமையலை, குடும்பத்துல செலவை காட்டுறது, நிறைய பிரச்சனை, தடையை, தாமதம் நிறைய பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. ஏன் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருமே ஒரு குழப்பத்துல இருப்பாங்க மீனராசிக்காரங்க. சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி பிரச்சனை எல்லாமே தடையில சந்திச்சிங்க.
அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், படிப்புகள் ஒரு மந்தமாகிறது, காசு பணத்தை கொடுத்து ஏமாறுறது, நிறைய பேர் பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறது எல்லாமே ஜனவரி மாதம் இருந்து இருந்திருக்கும் பாருங்க. நம்ம ஏன் டேட்டை சொல்றோம், இந்த டேட்லேருந்து இந்த கிரகம் இங்கே பலவீனமாகும் போது தந்தை, தாய், இடம், பூமி, தொழில், உத்தியோகம் இதுல ஒரு தடையை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி தான். பிளே தமிழ்ல நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்க. எப்படி டோட்டலாக அஞ்சாம் இடத்து குரு நேராக பார்க்குறாரா, சுபகாரியம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு குடும்பத்தில் மீனராசி எத்தனை பேர் இருக்கீங்களா, உங்க குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி அவங்களெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைக்க போகுதுங்க. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. எப்படி ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து உள்ள வழக்குகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இதான் இங்கே முதல் பலனே. அப்பாவோட சொத்து இருந்தாலும் சரி, அம்மாவோட சொத்து, எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் சரியாகும். நிறைய பேர் வீடு, வண்டி, வாகனம் வாங்க போறீங்க. இப்போ கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும், இதை மாற்ற முடியாது. பயணங்கள் மூலமாக காசு பணம் அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் எங்கே பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து 11ஆம் இடத்தை பார்க்க ஒரு ராசியை பார்க்குறாரு, எல்லாமே லாபம் இருக்கும். எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள வழக்கு உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். அது எது சம்மந்தம் வழக்கு இருந்தாலும் சரி உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பர். நான் கெட்ட பலன் நீங்க சொல்ல வரல, மீனராசிக்கு நல்ல பலன் மட்டும்தான் இருக்கு. கெட்டதை தூக்கி வீசுங்க, நிறைய நல்ல விஷயம் தேடி வரும். தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்றீங்களா, சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு இப்ப பண்ணீங்கன்னா சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுவார் குரு. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தா கோடி நன்மை. இப்ப கோடி நன்மை கொடுக்க போறார். இப்ப சனி பகவான் சரியில்லாதவன் இப்ப சனி பகவான் சரி பண்ணி கொடுத்துருவாப்ப தொழில் உத்தியோகத்துல நஷ்டம் வராது. இப்ப சனி பகவான் ஜாதகம் எப்படி இருக்காரு, குரு எப்படி இருக்காரு, அதை மட்டும் நீங்க பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாட்டை எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு? கண்டிப்பா இருக்கணுமே. வெளிநாட்டை வேலை உத்தியோகத்துல விசா பிரச்சனை கண்டிப்பா உண்டு மீனராசிக்காரர்களுக்கு. அந்த விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இடம், வீடு, நிறைய விஷயம் நிறைய பேருக்கு அங்கேயே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ அங்கேயே படிச்சுக்கிறீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கும். மீனராசியை பொறுத்தவரை பாருங்க சூப்பரா இருக்கு. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் தைரியமா எழுதி பாருங்க. ரிசல்ட் வரணும் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா அரசியல் அரசாங்க வேலைக்கு சூப்பரா இருக்கும், பாத்துக்கங்க. உங்களுடைய ஹெல்த் பிரச்சனை இப்ப சரியாங்க. மெயினா நல்ல ஹெல்த்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க. ஏன்னா நிறைய ஹெல்த் பிரச்சனை நிறைய பார்த்தீங்க, காசு பணம், ஹெல்த் பிரச்சனை நிறைய தடையில் தான் அம்மாவுக்கு அப்பாவுக்கு உடல் உபாதைகள் நிறைய நிறைய சந்திச்சிங்க. இப்போ மீனராசி சந்திக்க மாட்டீங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு பார்த்துங்க. கடன் பிரச்சனை எங்கே போய் பேங்க்ல லோன் கட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். கேட்ட எண்ணத்துல பணம் கிடைக்கும் பாருங்க. இப்போ மட்டும் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல சூப்பரா வருது பாருங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும், அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை நேரடியா பார்வை கொடுக்குறாருங்க, சூப்பரா. சனி பகவானை 11ஆம் வீட்டை அதையும் பாக்குறாங்க. அதனால லாட்ரி யோகம் வந்து மீனராசி எடுக்க சொல்றோம். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, அடுத்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கு பாத்துங்க. தொழில் உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். எந்த ஒரு காரியம் தைரியமா இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நீங்க இறங்கி ஆட்டிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏழரை சனியுடைய பாதிப்பு குறையும்.
இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்னங்க வருவாங்க? புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தது ரொம்ப பொறுமையான குணங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க குடும்பம் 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 குடும்பம்னு தாண்டியே வாழணும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை யார் எது சொன்னாலும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசம் நிறைய படுவீங்க. நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம், குடும்பத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய குணம், பயங்கரமாக பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம், ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இப்போ கொடுக்குறாரு பாருங்க யோகத்தை. எப்படி இப்போ கொடுக்குறாரு பாருங்க உங்களுக்கு யோகத்தை. சரியாந்திர டைமுங்க புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க. சுபகாரியம் சுப செலவு தேடி வருங்க. காதல் திருமணம், திருமண தடை நீங்கிறது, வேலை உத்தியத்தில் மாறுறது, வேலை உத்தியத்தில் ஒரு ப்ரொமோஷனுக்கு போகிறது, திடீர் யோகம் கிடைக்கிறது, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்கில் பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கலங்களை வேலை பார்க்குறவங்க, இந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான நேரம். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மெயினாக சரியாந்திர டைம் வேலை செய்யுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுப செலவு, சுபகாரியம், குடும்பத்தை எல்லாமே பக்காவா அமையும். அது அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்கு இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்லா உழைப்பாங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி. நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பார்ப்பாங்க. நல்ல ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க உங்கள்கிட்ட உத்திரட்டாதி நட்சத்திரம் சூப்பராக இருக்கும். எல்லாமே லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் சொல்றது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல டைம், பக்கா வேலை செய்யுது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட பாதிப்பு இப்போ குறையும். ஏன்னா சனி பகவான் உங்க நட்சத்திர அதிபதியை பார்க்குறாரு. அப்போ நல்ல விஷயம் சூப்பராக தேடி வரும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தா இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நீங்கள் எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி. இப்போ இனிமேல் தோல்வியை ரொம்ப பார்த்துங்க. எப்போ இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. வேலை நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர்ப்பது கிடைக்கும், எல்லாமே தேடி வரும் உங்களை பற்றி. உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்களுக்கு குமியும், பொதுமக்களுடைய சேவை நல்லா இருக்கும். வண்டியோ வாகனமோ பூமியோ வேலை தொழில் மாற்றமோ உத்தியோகத்து மாற்றமோ எல்லாமே சூப்பரான ஒரு டைம் பக்காவாக இருக்குது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அறிவு சம்மந்தப்பட்ட வேலைலாம் சூப்பராக இருக்கும். ஐடி ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. வரக்கூடிய அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.